ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். எம்பெருமானுடைய நிர்ஹேதுக்கு கிருபையினாலே இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே இன்றைய தினம் பதிமூன்றாவது நாள் புள்ளின்வாய் கீண்டானை என்கின்ற இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இட்டருளிய ஸ்ரீராமாயண மேற்கோளை இப்பொழுது அனுபவிப்போம். ஆறாவது பாசுரம் தொடங்கி என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, பகவத் அனுபவம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிக் கொண்டு அனுகரித்து தரிக்கின்றார்கள் என்று பார்த்தோம். அந்த வகையில் இன்றைய தினம் எட்டாவது கோபிகை எயிட் அவுட் ஆஃப் டென் இவளை எழுப்பணும். சென்ற பாசுரத்திலே மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவா என்று நேராக ஸ்ரீராமபிரானை கொண்டாடினார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சி அப்படின்னு இந்த பாசுரத்தை நாம் கொள்ளலாம். இப்போ இவர்கள் வந்து எழுப்ப இருக்கக்கூடிய இந்த கோபிகை எப்பேற்பட்டவள்னா ஸ்வரூப ஞானத்தை நன்கு உணர்ந்தவளாக இருக்கா. அதனால்தான் இவளை போதரி கண்ணினா என்று சொல்லி அழைக்கின்றார்கள். பொதுவாகவே கண் என்பது நம்முடைய சம்பிரதாயத்திலே ஞானத்தை பறைச்சாற்றும். அப்போ ஒரு பெரிய அகண்டு விரிந்த கண்கள் அப்படின்னு சொன்னா ஞான பூர்த்தியை உடையவர்கள் என்று கொள்ளலாம். இப்போ ஸ்ரீராமாயணத்தை எடுத்து பார்த்துண்டாலே கதையின் நாயகியாக இருக்கக்கூடிய சிறை இருந்தவள் ஏற்றத்தை பாட வந்தது தானே. அப்படி இருக்கக்கூடிய சீதா பிராட்டி அவளுக்கும் ஞான பூர்த்தி உண்டு. என்ன ஞானம்னா, இந்த இந்த ஜீவாத்மாவாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஞான பூர்த்தி என்னன்னா, நான் அந்த சுவாமியினுடைய சொத்து, என்னை ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு அவனிடத்தே இருக்கின்றது, தேக யாத்திரையோ ஆத்ம யாத்திரையோ எல்லாம் அவனுடைய பொறுப்பு என்று அந்த திருட அத்தியாவசாயத்திலே இருக்க வேண்டும். இதை காட்டியவள் தானே சீதா பிராட்டி. அந்த சரணாகதர்களுக்கு தேவையான நிஷ்டையிலே இருந்தவள் தானே சீதா பிராட்டி. அதனாலதானோ என்னவோ ஸ்ரீராமாயணத்திலே சீதையை விசாலாட்சி என்று வால்மீகி முனி பல இடங்களிலே கொண்டாடுகிறார்கள். அதப்போல அந்த கண்ணின் ஞானத்தை காட்டக்கூடியது, அந்த ஸ்வரூப ஞானத்தை ஞானத்தை காட்டும் விதமாக இந்த இடத்துல இந்த கோபிகையும் போதரி கண்ணினா என்று அழைக்கின்றார்கள். அதே போல இந்த கோபிகையும் ஞான பூர்த்தியினாலே அவனே தேடி வருவான் என்று ஆறி இருக்கின்றாள். சொல்ல போனா சற்று செருக்குடன் இருப்பவளாகவும் இருக்கின்றாள் என்று கொள்ளலாம். இப்பேற்பட்ட இந்த கோபிகையை எழுப்ப வந்துட்டா. இப்போ உள்ள இருந்து இவ கேள்வி கேட்கிறா, மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய்ன்னு சொன்னீர்களே, அப்போ ராம விருத்தாந்தத்தை பாடின்னு இருக்கீங்களோ அப்படின்னு கேட்டாளாம். வெளியில வந்த கோபிகைகள் ராமனை மட்டுமா பாடின்னு இருக்கோம், இல்லையே, கிருஷ்ணன் என்ன, ஸ்ரீராமாயணம் என்ன, பாரதம் என்ன, பாஞ்சரார்த்தம் என்ன, வியூகம் என்று எல்லாத்தையும் அவனுடைய எல்லா கல்யாண குணங்களையும் கொண்டாடின்னு இருக்கோம். சரி, உனக்காக மறுபடியும் ஒரு ராம விருத்தாந்தம் என்று சொல்வதை போல பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானே கீர்த்திமை பாடிப்போ என்று அருளி செய்தார்கள். இதற்கு தான் நம்ம இப்போ மேற்கோளை பார்க்க போறோம். அப்போ பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை எடுத்துண்டா, பொல்லாவரக்கன் யாரு? நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது அந்த ராவணன் தான். சரி, ராவணனே கிள்ளி களைந்தானேன்னு நேரா சொல்லிட்டு போயிருக்கலாமே, எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு பொல்லாவரக்கனைன்னு சொல்லணும்னு கேட்டா, இவர்களுக்கு அந்த ராவணனுடைய பேரை சொல்றதுக்கு கூட இஷ்டம் இல்லையா.
சம்பிரதாயத்துல பார்த்தா கூட அவனை ராவண பயல் என்றேதான் பூர்வாச்சாரியர்கள் அழைப்பார்கள். வியாக்கியானங்கள்ல கூட இதை பார்க்கலாம். ஏன்னா அவன் செய்த காரியம் அப்படி. இந்த பொல்லா பொல்லான்னு சொல்றோம் இல்லையா, அது எதை குறிக்கிறதுனாக்க பொல்லாங்கு, பொல்லாங்குனாக்க தீய செயல்கள், பேட் டீட்ஸ்னு சொல்றோம். இவன் செய்த தீய செயல்கள் பல இருந்த போதிலும் பெரிய அபராதம் எதுன்னு கேட்டா ராமபிரானையும் சீதையையும் பிரித்தது. உயிரையும் உடலையும் பிரிப்பாரை போலே திருவையும் திருவின் மணாளனையும் பிரித்து சுரிகுழல் கனிவாய் திருவினை பிரித்த கொடுமையிற் கடுவிசை அரக்கன் என்றுதானே பெரிய திருமொழியிலையும் ஆழ்வார் சாதிக்கிறார். அங்க கூட அவன் பேரை சொல்லல. முன்பொலா ராவணந்தன் என்று இந்த ராவணன் வரும்பொழுதெல்லாம் அந்த பொல்லாங்கு சேர்த்து சேர்த்து வரக்கூடிய அளவுக்கு இந்த அபச்சாரத்தை செய்தவன். இதே போலத்தான் சீதா பிராட்டியும் ஸ்ரீராமாயணத்திலே இவனுடைய நீச்சத்தன்மையை காட்டும் விதமாக பல இடங்கள்ல இவன் அழைக்கிறான். எங்கன்னு பார்த்தா முதல்ல ஆரண்ய காண்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆரண்ய காண்டத்திலே தான் அபகரிக்கிறான். நாற்பத்தி ஏழாவது சர்க்கத்துல பலவிதமாக சீதையை சீதையை கை கொள்ள வேண்டும்னு பார்க்கும்பொழுது அப்ப சீதை சொன்னாலாம், ராவணா நீ என்னடா ஒரு சாதாரண முட்டா பயல், ராமபிரான் எங்க நீ எங்க அப்படின்னு கம்பேரிசன்னு சொல்றோம் இல்லையா, அது சொல்லும் பொழுது சீதை காட்டக்கூடிய வரிகள் எத் அந்தரம் காஞ்சன சீச லோகயோகோ, ராமபிரான் கல்யாண குணங்களினால் ஜொலிக்கக்கூடிய ஒரு தங்கமாக இருந்தா நீயோ சாதாரண உலோகம். சந்தன வாரி பங்கயோகோ, ராமபிரான் சந்தனம்னா நீ சாக்கடடா. ஹஸ்தி விடலையோஹோ வனேஹே, ராமபிரான் மத யானையாக இருந்தான்னு சொன்னா நீயோ வெறும் காட்டு பூனை. வாயச வைனதேயோஹோ, வைனதேனயோஹோனாக்க ராமபிரான் கருட பக்ஷிய போல இருந்தான்னா நீ வெறும் ஒரு காக்கா. ராமபிரான் தோகையை விரித்து ஆடக்கூடிய மயூரமாக இருந்தா நீயோ மத்குஹுனாக்க அந்த வாட்டர் ஃபவுல்னு சொல்றோம் இல்லையா, நீர்க்கோழிய போல இருக்க. ராமபிரான் ஹம்ச பக்ஷி என்றால் நீயோ கிருத்ரயோகோனா ஃபால்கன் ராசாளியாட்டம் இருக்க. ராமபிரான் பெரிய சிங்கம், நரசிங்கனாக அவன் இருந்தா நீயோ ஸ்ருகாலயோகோனாக்க அற்பமான நரி, சூழ்ச்சிகளை செய்யக்கூடிய நரியாக இருக்க. ராமபிரான் கல்யாண குணங்கள் புரிந்து அளவிட முடியாத சமுத்திரமாக அவன் இருந்தான் என்றால் நீயோ செந்தனிகா என்று அந்த சின்ன குட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, கலங்கின ஒரு நீரோடையாட்டம் இருக்கு. ராமபிரான் சுரர்களுக்கு கொடுக்கப்பட்ட அமிர்தமாக இருக்கான்னு சொன்னா நீயோ சைவீரகயோகோனாக்கா புளிச்ச கஞ்சியாட்டம் இருக்க. தத் அந்தரம் தாசரதேகே தவையே வச்ச, உனக்கும் அவனுக்கும் என்ன பொருத்தம், எப்படி நீ என்ன கைக்கொள்ள பார்க்கின்றா என்று சீதா பிராட்டி சரம் மாறியாக திட்டுறா ராவணனை. இதே போல சுந்தரகாண்டத்திலே ஒரு இடத்துல காண்பிக்கிறா. பொதுவா காட்டுக்குள்ள பல சண்டைகள் நேரும். அந்த சண்டையில ஒரு பெரிய யானைக்கும் அற்ப முயலுக்கும் சண்டை நடந்தா எப்படி இருக்கும், அதை போல அற்ப முயலாக இருக்கின்றாய்னு சொல்லிட்டா. யதா யதா திருஷ்டஸ்ச மாதங்கஹ சசஸ்ச சஹிதௌ வனே ததா த்விரதவத் ராமஸ்துவம் நீச்ச சசவத் ஸ்மிருதஹா என்று நான் அப்படித்தான் நினைக்கிறேன், உன்னை ஒரு சாதாரண அற்ப முயலாக நினைக்கின்றேன் என்று இப்படி பலவாறாக சீதையும் அவனுடைய நீச்சத்தன்மையை காட்டி இந்த முன்பொலா ராவணன்கிறது இவனுக்கு எவ்வளவு பொருத்தம் என்பதை காட்டுகிறார்கள். சரி, இப்போ பொல்லா ராவணன் பொல்லாங்கு உடையவர்கள் தீய செயல்களை செய்யக்கூடியவர்னு சொன்னா எல்லா அரக்கர்களுமே அப்படித்தானே. அரக்கர்கள்னாலே தீய செயல்களை செய்யக்கூடியவர்கள் தானே இருக்கு. அப்ப இவனுக்கு மட்டும் தனியா எதுக்கு பொல்லா அப்படின்னு ஒரு அடைமொழியை சேர்க்க வேண்டும்? அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, பொல்லாத அரக்கன் மட்டுமல்ல நல்ல அரக்கனும் ஒருவன் உள்ளான் என்பது தெரிகின்றது இல்லையா? யார் அந்த நல்ல அரக்கன்? அரக்கர் வாயிலேயே அதை பறைசாற்றும் விதமாக சூர்பனகையே சொல்றா, விபீஷணஹா து தர்மாத்மா நது ராட்சச சேஷ்டிதஹா என்று. ராட்சசர்களுக்கு உண்டான சேஷ்டிதங்கள் தீய குணங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய தர்மாத்மாவான விபீஷணும் என்னுடைய அண்ணன் என்று இவள் ஆரண்ய காண்டத்திலே அருளி சொல்றாள். அத போல இந்த விபீஷணர் தான் நல் அரக்கனாக இருக்கின்றார். என்ன நல்ல குணம்னு கேட்டா விபீஷணனுடைய சரணாகதிங்கிறது இருக்கே, அது ரொம்ப உருக்கமான இடங்கள். யுத்த காண்டத்தினுடைய பதினாறு பதினேழாவது சர்க்கங்கள்ல நமக்கு கிடைக்கிறது. அப்போ அவர் வந்து சரணம்னு புகும் பொழுதே ஒரு சரணாகதனுக்கு உண்டான தன்மைகளை மொத்தமும் காட்டுறார் அந்த இடத்துல. தன்னுடைய நைச்சியத்தை சொல்லிக்கொண்டே சரணம் புகுங்கிறார். ஆகிஞ்சன்யம் அனன்யகதித்துவம்னு சொல்லுவோம் இல்லையா, கைமுதலை இழந்து விட்டு வந்திருக்கின்றேன் ராமான்னு சொல்லும் பொழுது தன்னுடைய தாழ்ச்சியை முதலிலே சொல்லி, ராவணோ நாம துர்விருத்தோ ராட்சசோ ராட்சச ஈஸ்வரஹா தஸ்ய அகம் அனுஜோ பிராதா விபீஷண இதி ஸ்ருதஹா என்று இந்த ராவனுடைய துராத்மாவான அவனுடைய தம்பினான் என்று சொல்லி வந்து நின்னார் இல்லையா. இதுதானே உயர்ந்த தர்மம். தன்னுடைய நைச்சியத்தை சொல்லி சரணம் புகுவது, எனக்கு உன்னை விட்டா வேற கதி இல்லைன்னு சொல்லி சரணம் புகுவது. இதற்கு மேல அவர் செய்த உத்தமமான விஷயம் என்னன்னா, பிராட்டி ராமர் இருவரையும் சேர்க்க ஹேத்துவாக இருந்தவர். இப்போ ராவணன் பொல்லாவரக்கன் எது காரணம் என்னன்னு கேட்டா திருவையும் திருவின் மணாளனையும் பிரித்தவன். இதே விபீஷணர் நல்லரக்கர் ஸ்ரீ விபீஷணாழ்வான் நம்ம கொண்டாடும் விதமாக நடந்ததற்கு காரணம் என்னன்னா அதே பிராட்டியும் ராமரையும் சேர்க்க ஹேத்துவாக இருந்தவர். இதுல இன்னொரு பாடமும் இருக்கு. பொல்லா அரக்கன்னு ராவணனை மட்டும் சொல்றது உண்டு, இல்லா பொல்லா அரக்கரைன்னு ஒரு பாடம் இருக்கு. இதற்கும் ஆறாயிரப்படியிலே அழகிய மணவாள பெருமாள் நாயனார் காட்டுகின்றார். அரக்கரைனாக்க ராவணன் மட்டுமல்ல, மாரீச்சன் இந்திரஜித்னு இவர்கள் அனைவரையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்று காட்டுகிறார். அப்போ இதுதான் வித்தியாசம்னு தெரிஞ்சு போயிடுத்து. அப்பேற்பட்ட அந்த பொல்லா அரக்கனை ராமபிரான் என்ன செய்தார்னாக்க கிள்ளி களைந்தார், அனாயாசமாக அழித்தார் என்று காட்டுகிறார்கள். கிள்ளி களையிறதுன்னா பிளக்கிங் அ பிளேட் ஆஃப் கிராஸ்னு சொல்றோம் இல்லையா.
இப்போ அழகான ஒரு சின்ன செடி இருக்குன்னு வச்சுப்போம், அதுல பச்சை பசேர்னு இலைகள் எல்லாம் இருக்கு. ஒரே ஒரு இலை மட்டும் அழுகி இருக்குன்னாக்க நம்மளே அப்படி அனாயாசமா அதை கிள்ளி தூக்கி போடுறோம் இல்லையா? அதை போல இந்த ராவணன், இந்த துராத்மா, இந்த பொல்லா வரக்கனை அனாயாசமாக ராமபிரான் கிள்ளி களைந்தாராம். இதற்கு தாத்பரியமான அர்த்தம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு தீய குணம் உண்டு, அந்த பொல்லா தன்மை உண்டு. அது என்னன்னாக்க சுவாதந்திரியம், நானே என்னை ரட்சிச்சுப்பேன்னு சொல்லக்கூடியது, அகங்காரம் அமகாரங்கள் உண்டு. இதையும் கிள்ளி களையக்கூடியவர் தான் அந்த ராமபிரான். இந்த விரோதி நிரசனத்தை செய்து அவனை ஆசிரியித்தவர்களை எப்பொழுதும் ரட்சிக்கக்கூடியவன் ராமபிரான்கிறது இதற்கு தாத்பரிய அர்த்தமாக காட்டப்பட்டது. இப்படி அந்த ராவணனை கிள்ளி களைந்த அந்த விருத்தாந்தத்தை வீர பத்னியாக ஆண்டாள் நாச்சியார் இங்கே கொண்டாடுகிறாள். பெருஞ்செயல்களை கூட விளையாட்டாக செய்யக்கூடிய ராமபிரான் என்று இந்த இடத்திலே பாசுரமிடுகிறாள். அப்பேற்பட்ட அந்த ராமனை கீர்த்திமை பாடிப்போய், அதுக்காகவான எழுந்துக்கோமா அப்படின்னு இந்த கோபிகையை எழுப்புறா. கீர்த்திமை பாடிப்போய்னா அவனுடைய வீர சரித்திரங்களை பாடுவதற்காக எழுந்துருன்னு சொல்கிறார்கள். பொதுவா வீர சரித்திரத்தை ஒருவன் வீரன் அப்படிங்கிறது எப்ப நமக்கு தெரியும்னு கேட்டா, அவனுடைய எதிரியே அவனை கொண்டாடினால் அதுதான் உண்மையான வீரம் இல்லையா? அதே போலதான் இங்க இன்னொரு இன்னொரு உபமானம் என்னன்னா, ஸ்ரீராமபிரானுடைய அந்த வீரத்தை பரம எதிரியான ராவணனே கொண்டாடுகின்றான். யுத்த காண்டத்துல நமக்கு இங்க கிடைக்கிறது ராம ராவண யுத்தத்துக்கு இன்னொரு ஒப்பு எதுவுமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட யுத்தம். சார்ங்க முதைத்த சரமழை போல் ராமபிரான் அம்புகளை எய்த ராவணனுக்கு படுகாயம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு குழப்ப நிலையில் இருந்தான். அவனை ரட்சிக்க வேண்டுமே, தன்னுடைய ராஜாவை ரட்சிக்க வேண்டும் அந்த பொறுப்பிலே இருந்த ராவணனுடைய சாரதி மெதுவாக அமைதியாக ராவணனை அந்த போர்க்களத்திலிருந்து அழைச்சிட்டு போயிட்டார் வெளியில. அப்போ கொஞ்சம் தன்னுடைய சுயநினைவு வந்த உடனே ராவணன் அந்த தேரோட்டிய பகச்சுக்கிறான். என்ன நீ என்ன காரியம் பண்ணிட்ட, எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமான்னு சொல்ற இடம் யுத்த காண்டத்தினுடைய நூத்தி நாலாவது சர்க்கத்திலே அவன் சொல்கின்றான். சத்ரோஹோ பிரக்யாத் வீரஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைஹி பஷ்யதோ யுத்தலுப்தோஹம் கிருதஹா காபுருஷஸ்துவயா என்று. சத்ரோஹோ பிரக்யாத் வீரஸ்ய, அதாவது பிரசித்தி பெற்ற வீரத்தை உடையவனான அந்த ராமபிரான், எல்லாரும் கொண்டாடும்படியான பராக்கிரமங்களை செய்யக்கூடியவன், எல்லோருக்கும் சந்தோஷத்தை அவனுடைய பராக்கிரம செயல்களை நினைத்து சந்தோஷிக்கும்படி இருக்கக்கூடியவனான அந்த ராமபிரான் என்னை பத்தி என்ன நினைப்பான், எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுத்துன்னு ராமனுடைய வீரத்தை ராவணன் கொண்டாடுகின்றான். தம் மத்தியே ராகவம் வீரம் நாராயண மனாமயம் என்று அந்த ராவணன் வீரனான ராகவனை அழிவற்ற நாராயணன் என்றே நான் நினைக்கின்றேன்னு இந்த ராவணன் கொண்டாடுகின்றானே. அற்ப அரக்கன், பொல்லாவரக்கனாக இருக்கக்கூடிய அந்த ராவணனே ராமபிரானுடைய கீர்த்தியை பாடிப்போனால் அபலைகள் கொண்டாட சொல்லவும் வேண்டுமோ? அவன் நாராயணனோ என்று நினைக்கின்றேன்னு சொல்றான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் ராமபிரான் நிச்சயமாக அந்த பரம்பொருள் நாராயணன் தான் என்று. அப்போ நாம் அவனுடைய கீர்த்தியை எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? அதே போல இந்த கோபிகைகளுடன் சேர்ந்து நாமும் ராமபிரானுடைய கீர்த்தியை பாடிக்கொண்டே இருப்போம். நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.